இதை ஓப்பன் பண்ணால் இப்படி ஒன்று வருது. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? நம் உலக நாகரிகம் இருபத்தி ஒன்றாவது நூற்றாண்டில் பிரவேசிக்கும் பொழுது மனித மனதிலும் இயல்பிலும் மறைந்துள்ள மாபெரும் உள்ளார்ந்த ஆற்றல்களின் ஒரு புதிய மனக்காட்சி படி படியாக வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த மனக்காட்சியின் எதிர்பார்ப்புகளை நிஜமாக்குவது ஒன்றும் எளிய சவால் அல்ல. நமது நேரம் மற்றும் சக்தியின் மீதான முடிவற்ற கோரிக்கைகள், நாம் ஆய்வு செய்து செயல்படுத்துவதற்கு நம்மை கட்டாயப்படுத்தும் தகவல்களின் பெரும் தாக்கம், ஒரு முழு நிறைவான வாழ்க்கைக்காக இடையறாது மாறிக்கொண்டிருக்கும் சித்தாந்தங்களின் போக்கு போக்குகள் மற்றும் அறிவுரை இவை நமக்கும் பிறருக்கும் உதவி செய்வதற்கான நமது முயற்சிகளில் வழிகாட்டும் அறிவையும் தொடர்ச்சியையும் கொண்டிருப்பதை பெரும்பாலும் கடினமாக்குகின்றன. ஒளி உள்ள இடத்தினில் உடல், மன மற்றும் ஆன்மாவின் நலனுக்கு இன்றியமையாத மாற்றமடையா பொது சிந்தனை சித்தாந்தங்களை குறித்து காட்டி அக மற்றும் புற இலக்கணத்திற்கான நம் தேடலுக்கு தேடுதலுக்கு தெளிவையும் கவனக் குவிப்பையும் அளிக்கிறது. உலக புகழ் வாய்ந்த ஆன்மீக குருவும் தலைசிறந்த இலக்கியமான ஒரு யோகியின் சுயசரிதம் எழுத எழுதியருளியவருமான பரமஹம்ச யோகானந்தருடைய நூல்களின் பல பகுதிகளிலிருந்தும் உரைகளிலிருந்தும் நாற்பதுக்கும் மேற்பட்ட காலத்திற்கேற்ற விஷயங்களின் மீதான சிந்தனை ரத்தினங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு தலைப்பு வாரியாக வரிசைப்படுத்தப்பட்டு சுலபமான குறிப்பிற்காக அட்டவணைப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் விளைவே ஓர் அபூர்வமான கையேடு. வாசகர்கள் இப்புத்தகத்தை ஐயப்பாடோ அல்லது நெருக்கடியோ உள்ள சமயங்களில் ஒரு வழிகாட்டும் உணர்வை மீண்டும் உறுதிப்படுத்துவதற்கு விரைவாக நாட முடியும், அல்லது அளவற்ற அக ஆதாரங்களுடனும் நம் தினசரி வாழ்க்கையில் அடைய பெறவல்ல இறையாற்றலுடனும் நேரடியான தொடர்பை பெற பெற முடியும். ஓப்பன் பண்ணால் பரமஹம்ச யோகானந்தர் ஜனவரி அஞ்சு eighteen ninety three to March ஏழு நைன்டீன் ஃபிஃப்டி டூ. வாழ்க்கையின் சவால்களை சந்திப்பதற்கான முன்னோக்கு. ஓகே. யோகா சத்சங்க ஆன்ம அனுபூதிக்கான பாடங்கள். பரமஹம்ச யோகானந்தரால் போதிக்கப்பட்ட விஞ்ஞானபூர்வமான தியான உத்திகள், கிரியா யோகம் மற்றும் சரிசம நிலையான ஆன்மீக வாழ்க்கையின் அனைத்து அம்சங்கள் பற்றிய அவருடைய வழிகாட்டுதல் உட்பட யோகதா சத்சங்க பாடங்களில் போதிக்கப்படுகின்றன. நம்பரு தலைப்புகள்லாம் கொடுத்துருக்காங்க. முகவுரை, ஸ்ரீ தயா மாதா முன்னுரை, அதுக்கப்புறம் தான் அத்தியாயம் நிறைய இருக்கு. அப்பா, நிறைய நிறைய அத்தியாயம் இருக்கு. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரின் தெய்வீக பரம்பரை செல்வம். அவரது அனைத்து நூல்கள், சொற்பொழிவுகள் மற்றும் தனிமுறையான உரையாடல்கள். பரமஹம்ச யோகானந்தர் தனது போதனைகளை உலகம் முழுவதும் பரப்பவும், எதிர்கால சந்ததிகளுக்காக அவற்றின் பரிசுத்தத்தையும் முழுமையையும் பாதுகாக்கவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் யோகதா சத்சங்க சொசைட்டி ஆஃப் இந்தியாவையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் செல்ஃப் ரியலைசேஷன் ஃபெலோஷிப்பையும் நிறுவினார். அமெரிக்காவில் அவரது ஆரம்ப ஆண்டுகள் முதலே வளமான படைப்பாற்றல் மிக்க எழுத்தாளராகவும் சொற்பொழிவாளராகவும் விளங்கிய அவர், யோக விஞ்ஞான தியானம், சமநிலையாக வாழும் கலை, அனைத்து சமயங்களின் அடிப்படை ஒற்றுமை ஆகியவற்றை பற்றி புகழ்பெற்ற பல தொகுதிகளை கொண்ட படைப்புகளின் திரட்டை அளித்தார். இன்று இந்த ஒப்பற்ற மற்றும் பரந்த செயல்விளையுடைய ஆன்மீக பரம்பரை செல்வம் உலகம் முழுவதும் மெய்ப்பொருளை தேடுகின்ற லட்சக்கணக்கான சாதகர்களுக்கு மனவெழுச்சியை அளித்து கொண்டு தொடர்கின்றது. மகா குருதேவரின் தெளிவான விருப்பங்களுக்கு ஏற்ப Yogoda Satsanga Society of India Self Realisation Fellowship Paramahamsa யோகானந்தரின் படைப்புகள் முழுவதையும் பிரசுரித்து அச்சில் நிரந்தரமாக வைத்துள்ள இடையறாத பணியைத் தொடர்ந்து வருகின்றது. இவற்றுள் அவர் தனது வாழ்நாளில் பிரசுரித்த அனைத்து புத்தகங்களின் இறுதிப் பதிப்புகள் மட்டுமன்றி பல புதிய நூல்களும் அடங்கும். அவர் நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் மகா சமாதி அடைந்த போது பிரசுரிக்கப்படாமல் இருந்த படைப்புகள் அல்லது Yogoda Satsanga Society of India or Self Realization ஃபெலோஷிப்பின் சஞ்சிகைகளில் முழுமை பெறாத வடிவில் பல வருடங்களாக தொடர்ந்து வந்தவை. அத்துடன் அவர் மகா சமாதியடையும் முன் அச்சில் ஏறாத நூற்றுக்கணக்கான ஆழ்ந்த மனவெழுச்சியளிக்கும் சொற்பொழிவுகள் மற்றும் தனி முறையான உரையாடல்கள். பரமஹம்ச யோகானந்தர் Yogoda Satsanga Society of India or Self Realizations Fellowship வெளியீடுகள் குழுவை உருவாக்கிய அந்த நெருங்கிய சீடர்களை தனிப்பட்ட முறையில் தேர்ந்தெடுத்து பயிற்சியளித்தார். மேலும் அவர்களுக்கு தனது போதனைகளை தயார் செய்யவும் பிரசுரிக்கவும் திட்டவட்டமான வழிகாட்டுதல்களை வழங்கினார். இந்த அன்பிற்குரிய உலக ஆசிரியரின் அனைவரும் ஏற்ப உபதேசங்கள் மூல சக்தியுடனும் உண்மையுடனும் இருக்க Y S S R S R F வெளியீடுகள் குழுவின் அங்கத்தினர்கள் வாழ்நாள் முழுவதும் சந்நியாசம் மற்றும் தன்னலமற்ற சேவைக்கு சங்கல்பம் எடுத்துக்கொண்ட சந்நியாசிகள் மற்றும் சந்நியாசினிகள் இவ்வழிகாட்டுதல்களை புனித பொறுப்பாக மதிக்கின்றனர். Yogoda Satsanga Society of India Self Realization Fellowship சின்னம் முந்தைய பக்கத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது.
ஆசிகே, நீ எதுவும் சொல்லாதடா.
அவர் நிறுவிய இலாப நோக்கமற்ற ஸ்தாபனமே அவரது போதனைகளின் அங்கீகாரம் பெற்ற இடம் என்று அடையாளம் காட்ட பரமஹம்ச யோகானந்தரால் வடிவமைக்கப்பட்டது Y S S or S R F பெயரும் சின்னமும். ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தரால் நிறுவப்பட்ட ஸ்தாபனத்தில் இப்பணி ஆரம்பிக்கின்றது என்பதையும் அவரது போதனைகள் அவர் எண்ணியபடி சரியாக கொடுக்கப்படுகின்றன என்பதையும் வாசகர்களுக்கு உறுதி செய்யும் வண்ணம் அந்த ரெண்டுத்தையும் அனைத்து வெளியீடுகள் மற்றும் பதிவுகளின் மீது காணப்படுகின்றன. Yogoda Satsanga Society of India அதுதான். முகவுரை பார்க்கலாமா? ஸ்ரீ தயா மாதா, தலைவி மற்றும் சங்கமாதா, nineteen fifty five to two thousand ten, Yogoda Satsanga Society of India or Self Realization Fellowship.